Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கீரை வாங்கினா இது போல் கீரை தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாகவும் செய்யலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரை தொக்கு செய்கிறதுக்காக இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இது பெரிய வெங்காயம் ஒன்று, நாலஞ்சு பல்லு பூண்டு தோலை உரிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்து இது போல் ஸ்லைஸ் பண்ணி இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைனா தனி மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இப்போதைக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். இப்போ நம்ம இந்த தக்காளி சார்லி இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு, தண்ணி எதுவும் சேர்க்காம. இப்போ நம்ம இந்த கீரை தொக்கு தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கோலி கண்டு சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சிடலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். எப்போவுமே கீரை தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் நெய் நம்ம சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட் அதிகமாக எடுத்து கொடுக்கும். இந்த நெய்யும் நல்லெண்ணெயும் நல்லா சூடாகி வரட்டும். சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். இதில் நான் மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது போல் முழுசாகவே நான் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் கடுகுல நல்லா பொரிஞ்சு இந்த மிளகாயும் கொஞ்சம் செவந்து வர நேரத்தில் இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தல வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு அதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போது நம்ம இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா கலந்து கொடுக்கணும். இது நல்லா வந்து கொதித்து வர ஆரம்பிக்கிற நேரத்தில் நம்ம மிக்சி ஜாரையும் அலசிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே கொதித்து வரட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா கொதித்து வந்தால் தான் இந்த வெங்காய தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் நான் கீரை சேர்த்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி சேர்க்குற கீரை அரைக்கீரை தான். நீங்கள் எந்த கீரை எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அலசிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ நான் இதில் பாதி கட்டு அளவுக்கு கீரையை நான் வந்து நல்லா அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கினேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த வெங்காய தக்காளி பேஸ்ட்டோடு சேர்த்து இந்த கீரை நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அது கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்துருக்கோம். அது பத்தாதுன்றதுனால இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்தல புளி தண்ணி, அந்த புளி தண்ணியும் இதை எடுத்து சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக புளி சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம ஏற்கனவே தக்காளியும் சேர்த்துருக்கோம். அதனால் புளியை வந்து இந்த அளவுக்கு நான் சொல்கிற அளவு நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
தக்காளி வந்து நம்ம மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்ததுனால நான் சேர்த்துக்கிற புளியோட அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வெந்து வரட்டும். இந்த புளி தண்ணிலாம் நல்லா கொதிச்சு இந்த கீரையும் நல்லா வெந்து வரணும். ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இது போல் நம்ம மூடி திறந்து பார்க்கலாம். இந்த கீரையில் இருக்கிற ஈரெல்லாம் குறைஞ்சிட்டு நல்லா தொக்கு போல் வந்திருக்கு பாருங்கள். இந்த பதம் வந்தால் தான் நமக்கு கரெக்டாக இந்த கீரையும் வெந்து வரும். இப்போ இந்த பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டோம்னா இந்த கீரையோட வாசனை இன்னும் நல்லா இருக்கும். அவ்வளோதான், நல்லா சூப்பரான கீரை தொக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம சாப்பாடு கூட சுட சுட போட்டு நம்ம இந்த கீரை தொக்கு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கீரை பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக இது போல் செஞ்சு கொடுத்தா தாராளமாக சாப்பிடுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே கீரை ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிடாம இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.